கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த குருத்து ஞாயிற்றுக்கிழமையிலே Theadal Media வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கு ஊர்களிலே நாடுகளிலே பலவிதமான ஊர்வலங்கள் நடத்தப்படுகின்றன. அரசியல்வாதிகளுடைய ஊர்வலங்கள், ஆன்மீகவாதிகளின் ஊர்வலங்கள், அரசு அதிகாரிகளின் ஊர்வலங்கள், காவல்துறையினரின் ஊர்வலங்கள், பாதிக்கப்பட்ட மக்களின் ஊர்வலங்கள், தொழிற்சங்கங்களின் ஊர்வலங்கள் என்று பலவிதமான ஊர்வலங்கள் இன்றைக்கு நடத்தப்படுகின்றன. இவையெல்லாம் ஒரு மனிதனுக்காக, ஒரு தனி மனிதனுக்காக பலர் செல்லுகின்ற ஊர்வலங்கள் இந்த ஊர்வலங்கள். ஆனால் அன்று பலருக்காக ஒரு தனி மனிதர் ஊர்வலம் சென்றார். அதுதான் இன்றைக்கு நாம் நினைவு கூறுகின்ற இந்த குருத்தோலை பவனி. அதுதான் இறைமகன் இயேசு கிறிஸ்துவனுடைய எருசலேம் நோக்கிய பயணம், துன்பத்தை எதிர்நோக்கிய பயணம், சிலுவையை எதிர்நோக்கிய பயணம், சாவை முத்தமிடச் செல்லுகின்ற பயணம். எதற்காக இறைவன் இயேசு கிறிஸ்து இத்தகைய ஒரு பயணத்தை மேற்கொள்ள வேண்டும்? எதற்காக இயேசு கிறிஸ்து துன்பத்தை எதிர்நோக்கி, சிலுவையை எதிர்நோக்கி, சாவை எதிர்நோக்கி செல்ல வேண்டும்? ஒருவேளை எருசலேமில் தனக்கு என்ன நடக்கும் என்பதை அறியாதவராக இயேசு கிறிஸ்து இந்த பயணத்தை மேற்கொண்டிருப்பாரோ? இல்லை, இல்லவே இல்லை. தான் சிலுவை சாவிற்கு கையளிக்கப்பட இருப்பது இயேசுவுக்கு நன்றாக தெரியும். மத்தேயு நற்செய்தியை அதிகாரம் 26:2 பார்க்கிறோம். மானிட மகன் சிலுவையில் அறையப்படுவதற்கென காட்டிக் கொடுக்கப்படுவார் என்று தன்னுடைய பாடுகளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 3 முறை அறிவிக்கிறதை காணுகின்றோம். மேலுமாக அவரை அவருடைய 12 சீடர்களுள் ஒருவர் தான் காட்டிக் கொடுப்பார் என்பதும் அவருக்கு நன்றாக தெரியும். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 26:21 பார்க்கிறோம். உங்களுள் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என உறுதியாக சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுவார். மேலும் அவர் பிடிபடுகிற பொழுது அவருடைய சீடர்கள் அனைவரும் அவரை விட்டு ஓடி போவார்கள் என்பதும் கூட அவருக்கு நன்றாக தெரியும். மத்தேயு 26:31 ஆண்டவர் சொல்லுவார், இன்று இரவே நீங்கள் அனைவரும் என்னை விட்டு விட்டு ஓடி போய் விடுவீர்கள் என்று சொல்லுவார். எனவே இவை எல்லாவற்றையும் அறிந்த பிறகுதான் இயேசு கிறிஸ்து எருசலேமுக்குள் நுழைந்தார் என்று பார்க்கிற பொழுது, ஆம், இவை எல்லாவற்றையும் அறிந்துதான், இவை எல்லாவற்றையும் தெரிந்துதான், புரிந்துதான், உணர்ந்துதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய இந்த எருசலேம் பயணத்தை மேற்கொள்ளுகின்றார். ஏனென்று சொன்னால் அவருடைய தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவதுதான் அவருடைய வாழ்க்கையின் ஒரே குறிக்கோளாக இருந்தது. தன்னுடைய பாடுகள், இறப்பு, உயிர்ப்பின் வழியாக மக்கள் மீட்படைய வேண்டும், தந்தையின் அளப்பரிய அன்பை அவர்கள் உணர வேண்டும் என்பது இயேசு கிறிஸ்துடைய குறிக்கோளாக இருந்தது. எனவேதான் அவர் இந்த எருசலேம் நோக்கிய இந்த பயணத்தை அவர் ஆரம்பிக்கின்றார். இவ்வாறாக தந்தையின் திருவுளத்தை, இறைவனுடைய விருப்பத்தை, இறை திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கிற ஆசை ஒருபுறம் இருந்தாலும் பாடுகளை கண்டு துன்பங்களை கண்டு இயேசு கிறிஸ்து அஞ்சி இருக்க மாட்டாரா, அவர் பயந்திருக்க மாட்டாரா என்று பார்க்கிற பொழுது இயேசுவும் அஞ்சி நடுநடுங்கினார் என்பதைத்தான் நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். அவருடைய ஜெபங்களிலேயே நமக்கு தெரிகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மத்தேயு 26:39 ஜெபிக்கின்றார், தந்தையே கூடுமானால் முடிந்தால் இத்துன்பக்கலம் என்னை விட்டு அகன்று போகட்டும் என்று தந்தை இறைவனிடத்திலே இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறதை காணுகின்றோம். ஆக ஆசை ஒருபுறம், அச்சம் மறுபுறம். பிரியமானவர்களே, அச்சம் அழிகின்ற இடத்தில் தான் ஆண்டவரின் ஆசை நிறைவேறுகிறது. இதை இயேசு எவ்வாறு இந்த அச்சத்தை அழித்தார் என்பதை முதல் வாசகத்திலே பார்க்கிறோம். துன்பங்களை பற்றி கூறுகின்ற அந்த வாசகத்திலே எசாயா அதிகாரம் 50:7 பார்க்கிறோம். ஆண்டவராகிய என் தலைவர் துணை நிற்கின்றார், நான் அவமானம் அடையேன் என்று பார்க்கிறோம். இந்த விசுவாசம் தான், இந்த நம்பிக்கை தான் இயேசு கிறிஸ்துடைய இதயத்திலிருந்து அவருடைய அச்சத்தை அழித்தது. துன்பங்களினால் வருகின்ற அச்சத்தை போக்குகின்ற சக்தி ஆழமான நம்பிக்கைக்கு, விசுவாசத்திற்கு உண்டு. ஒரு வீட்டிலே தீப்பற்றி எரிகிறது, தந்தை கீழே இருக்கின்றார், ஒரே மகன் மேலே மாடியிலே சிக்கிக் கொள்ளுகின்றார். அங்கே இருந்து பார்த்தால் கீழே தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. தந்தை கீழே இருந்து அவரை கூப்பிடுவார், மகனே, நான் தந்தை சொல்லுகிறேன், குதித்து விடு, நான் தாங்கிக் கொள்ளுவேன். அந்த மகனும் எதையும் நோக்காது, எதையும் பாராது கீழே குதிக்கின்றார். அந்த தந்தை அந்த மகனை தன்னுடைய கரங்களிலே தாங்கி அவரை தப்புவிக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, அந்த சிறுவன் மேலிருந்து கீழே தீயை தாண்டி குதிக்கிற பொழுது அவனிடத்திலே இருந்த மனநிலைதான் விசுவாசம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் கூட இத்தகைய ஒரு மனநிலையோடு தான், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் இருந்த இத்தகைய ஒரு ஆழமான நம்பிக்கை தான் இந்த துன்ப கிணற்றுக்குள்ளே அவரை துணிந்து குதிக்க வைக்கிறது. சிலுவை சாவை எதிர்கொள்ள எருசலேமுக்குள் நுழைய வைக்கிறது. சிலுவை என்பது எல்லோருக்கும் இருளாக தோன்றியது. ஆனால் இயேசு கிறிஸ்து இருளுக்கு பின்னால் ஒரு ஒளி உண்டு என்று விசுவசித்தார், நம்பினார். பாடுகள் சிலுவைகளுக்கு பின்பாக தன்னுடைய தந்தை இருக்கிறார், அவர் தன்னை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்று அவர் விசுவசித்தார். அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை தான் அவரை துன்பங்களை நோக்கி துணிந்து நடைபோடச் செய்தது. இயேசு கிறிஸ்துடைய எந்த விசுவாசமும் வீண் போகவில்லை. தூய பவுலடியார் இரண்டாம் வாசகத்திலே கூறுவது போன்று, கடவுள் அவரை உயிர்த்தெழச் செய்து அவரை எல்லாருக்கும் மேலாக உயர்த்தி விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் அவருக்கு அடிபணிய செய்தார் என்று சொல்லுகின்றார். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்விலும் ஏராளமான பாடுகள், ஏராளமான துன்பங்கள், ஏராளமான சிலுவைகள், சோதனைகள். ஒரு வீட்டு தலைவர் புலம்புகின்றார், நான் எல்லோரையும் ஏற்றிவிட்ட ஏணியாக இருந்தேனே, என் பிள்ளைகள் நல்ல நிலை அடைய பாடுபட்டேனே, எல்லோருக்கும் உதவிகள் செய்பவனாக இருந்தேனே, அனைவரையும் மதிப்பவனாக இருந்தேனே, ஆனால் இன்று என்னை மதிப்பவர் ஒருவரும் இல்லையே, நான் ஏற்றிவிட்டவர்கள், உதவி செய்தவர்கள் அனைவரும் என்னை விட்டு ஓடிவிட்டார்களே என்று புலம்புகின்றார். ஒரு வீட்டு தலைவி புலம்புகின்றாள், காசை குடித்து குடித்து கரையாக்குகின்ற கணவர் ஒருபுறம், என் மீது பாசம் காட்டாது பட்டிக்காடு என்று என்னை ஒதுக்குகின்ற என்னுடைய குழந்தைகள் ஒருபுறம், எங்கு யாரிடம் உதவி கேட்டாலும் அப்புறம் வா என்று தட்டி கழிக்கின்ற இந்த சமுதாயம் ஒருபுறம், நான் என்ன செய்வேன் என்று புலம்புகின்றாள் அந்த தலைவி. பிள்ளை ஒருத்தி புலம்புகின்றாள், எனக்கு வேண்டிய வசதி வாய்ப்புகளை என்னுடைய பெற்றோர்கள் ஏற்படுத்தி தரவில்லை, நான் அழகாக இல்லை, நான் படிக்கவில்லை, உன்னிடத்திலே பணம் இல்லை என்று என்னை விலைக்கு வைக்கின்றார்கள் என்னுடைய நண்பர்கள் என்று புலம்புகின்றார். அன்பிற்குரியவர்களே, இவ்வாறாக எங்கு நோக்கினும் சிலுவைகள், எங்கு நோக்கினும் துன்பங்கள், எங்கு நோக்கினும் வேதனைகள், கஷ்டங்கள், இவற்றின் நடுவே, இந்த சிலுவைகளின் நடுவே, என் துன்பங்களின் நடுவே ஆனந்தமாக ஆரவாரத்தோடு வெற்றி வீரனாக நடைபோட, வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அமைத்துக் கொள்ள நமக்கு வழியே இல்லையா என்று பார்க்கிற பொழுது, ஏன் இல்லை? எந்த சூழ்நிலையிலும் என்னை படைத்த இறைவன் என்னை கைவிட மாட்டார் என்று நான் நம்பினோம் என்று சொன்னால், நாம் விசுவசித்தோம் என்று சொன்னால், தூய பவுலடியார் சொல்லுவது போன்று என்னை அழைத்த இறைவன் நம்பிக்கைக்கு உரியவர், அவர் சொன்னதை செய்து முடிப்பவர் என்கின்ற ஆழ்ந்த விசுவாசம் நம்மிடத்தில் இருந்தது என்று சொன்னால், அந்த நம்பிக்கை நம்முடைய துன்பங்களை எல்லாம் தூசியாக்கி இறை திட்டத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்ற அருள் புரியும். அத்தகைய ஒரு ஆழமான நம்பிக்கையை இந்த தவக்காலத்தினுடைய இறுதி நாட்களிலே நாம் பெற்றுக்கொள்வோம். இறை திட்டத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றுவோம். ஆமென்.